ஒவ்வொரு ஜனவரி ஒன்றாம் தேதியும் நியூ இயர் ரெசல்யூஷன் எடுப்போம். இந்த ஜனவரி ஒன்றில் நாம் ஏற்றுமதியாளர்கள் என்ன மாதிரியான நியூ இயர் ரெசல்யூஷன் எடுக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த பிஸ்னஸ்குள்ளே வரணும்னு நினைக்கிறவங்க இன்னும் வந்து கம்பெனி ரெஜிஸ்டர் பண்ணியிருக்க மாட்டாங்க, ஐ கோடு எடுத்திருக்க மாட்டாங்க. அவங்க இந்த வருஷம் ஒரு முடிவு எடுக்கலாம். என்ன அப்படின்னா, கம்ப்ளீட்டாக எல்லா ரெஜிஸ்ட்ரேஷன் முடித்து ஐ கோடெலாம் எடுத்து ப்ராடக்ட் செலக்ட் பண்ணி பையர் ஐடென்டிஃபை பண்ணுற ஸ்டேஜுக்கு வருவேன், இல்லை பையர் ஐடென்டிஃபை பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணிடுவேன். அதாவது ரெடி டு எக்ஸ்போர்ட்டுங்கிற ஸ்டேஜுக்கு வந்துடுவேன், அல்லது ஒரு எக்ஸ்போர்ட் ஆர்டர் அது இந்த வருஷம் டிசம்பருக்குள்ளே கம்ப்ளீட் பண்ணிடுவேன் அப்படின்னு ஒரு ரெசல்யூஷன் எடுக்கலாம். ரெண்டாவது, ஏற்கனவே ஐஇ கோடெலாம் எடுத்திருப்பாங்க, ப்ராடக்ட்டும் அவங்க டிசைட் பண்ணியிருப்பாங்க, இல்லை ப்ராடக்ட் டிசைட் பண்ணாமல் இருக்கலாம், ஆனால் எக்ஸ்போர்ட்டே வந்து பண்ணியிருக்க மாட்டாங்க. அவங்க பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருஷம் ரெண்டு விஷயம் பண்ணியாகணும். ஒன்று, சரியான பொருள் தேர்வுக்கு கவனம் செலுத்தி சரியான ஒரு பொருளை தேர்வு செய்யணும். ரெண்டாவது, கரெக்டாக அதுக்கான பையர் ஐடென்டிஃபை பண்ணி ஒரு ஃபஸ்ட்டு ஆர்டராவது இந்த வருஷம் கம்ப்ளீட் பண்ணி ஆகணும் அப்படின்ற கோல் வந்து எடுத்துக்கலாம். மூணாவது, எக்ஸிஸ்டிங் எக்ஸ்போர்ட்டர்ஸ், இவங்க ஏற்கனவே எக்ஸ்போர்ட் பிஸ்னஸில் இருப்பாங்க, வருஷம் வருஷம் கன்சைன்மெண்ட் போயிட்டுருக்கோம். அவங்களுக்கான சில ரெசல்யூஷன் வந்து சொல்கிறேன். அவங்க பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்பேண்ட் the market. First மார்க்கெட்டை வந்து விரிவுபடுத்தணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நாம் இந்தியாவை மட்டும் நம்பி இருக்கக்கூடாது அப்படின்னா ஏற்றுமதி பண்ணுறோம். ஏற்றுமதியிலையும் ஒரே ஒரு நாட்டை மட்டும் நம்பி இருக்கலாமா? அதுவும் கூடாது இல்லையா? ஸோ அதனால் மார்க்கெட்டை அல்லது கண்ட்ரியை அதிகப்படுத்தணும். குறைஞ்சது ஒரு கண்ட்ரியாவது இந்த வருஷம் அதிகப்படுத்தணும் அப்படின்ற ஒரு கோல் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அல்லது என்ஹான்ஸ் your online presence. அதாவது இன்றைக்கி நம்ம டிஜிட்டல் மார்க்கெட்டிங் அப்படின்றது வந்து உலக அளவில் இன்றைக்கி பெரிய அளவில் ஒரு ரோல் ப்ளே பண்ணிகிட்டு இருக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நாம் இங்கேருந்து இந்த பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படின்றத வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய பையர்ஸ்க்கு தெரிவிக்கக்கூடிய விதமாக டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணுறது இன்றைக்கி ஃபேஸ்புக் மூலியமாகவோ அல்லது ஃபைவர் மூலியமாகவோ நாம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி பிளாட்ஃபார்ம் யூஸ் பண்ணி நம்மளோட மார்க்கெட்டை அதிகப்படுத்திக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட ப்ராடக்ட்டு அல்லது சர்வீஸை வந்து டைவர்சிஃபை பண்ணணும். நம்மளோட ப்ராடக்டில் வேறு என்னென்ன பொருள்லாம் பண்ணலாம், அது சார்ந்த பொருட்கள் அல்லது அதுக்கு சம்மந்தமே இல்லாத ஒரு புதிய பொருளை வந்து நாம் ஏற்றுமதி தொழிலுக்குள்ளே கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணலாம். இப்போ என்ன பாருங்களேன், நானே என்னையும் உதாரணமாக சொல்கிறேன். டிஷர்ட் மற்றும் இந்த நெட் கார்மெண்ட்ஸ்லாம் ஏற்றுமதி பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ இது சம்மந்தமாக நான் இந்த டெக்ஸ்டைல் ஐட்டமே அசசரிஸ் பண்ணலாம், கேப் பண்ணலாம், பெல்ட் பண்ணலாம், ஷூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி நம்ம இருக்கக்கூடிய செக்டாரில் அதில் தேவைப்படக்கூடிய பொருட்களை ஏற்றுமதி பண்ணலாம். இல்லை இதுக்கு சம்மந்தமே இல்லாத தேங்காய் பண்ணலாம், மசாலா பொருட்கள் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு புது பொருளை நாம் ஏற்றுமதி தொழிலுக்காக முன்னெடுக்க முடியுமா அப்படின்னு பார்க்கணும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் வந்து நாம் பெரிய அளவில் முயற்சி எடுக்கும்போது இது எல்லாமே இந்த ரெசல்யூஷன் எல்லாமே வந்து முயற்சி மட்டும்தான். இதில் வெற்றியும் வரலாம், தோல்வி வரலாம், அதை பற்றி நாம் கவலையே படக்கூடாது. இது எல்லாமே ஒரு முயற்சி தான். அந்த முயற்சி உங்களுக்கு ஒரு வேளை பலன் கொடுத்து அதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு லிஃப்ட் கிடச்சிது அப்படின்னா சந்தோஷம். ஃபெயிலியர் ஆனால் பிரச்சனை இல்லை, மீண்டும் முயற்சி செய்வோம், அவ்வளோதானே.